கோணியம்மனுக்கு சீர்வரிசை எடுத்துச் சென்ற காவல்துறையினர். கோவையின் காவல் தெய்வமாக திகழும் கோணியம்மன் கோவில் தேர் திருவிழா இன்று நடைபெறுகின்றது. கோவை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பொதுமக்கள் தேர் திருவிழாவை காண்பதற்கு வருவர். பல்வேறு இடங்களில் தன்னார்வலர்கள் அன்னதானம், நீர்மோர், குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்குவர். தேர்நிலை திடல் பகுதியில் துவங்கும் இந்த தேரோட்டம் ஒப்பணக்காரர் வீதி வழியாக பிரகாசம் வந்தடைந்து மீண்டும் தேர்நிலை சென்றடையும். இந்நிலையில் வருடம்தோறும் கடைவீதி காவல் நிலையத்தில் இருந்து சீர்வரிசைகள் எடுத்துச் செல்லப்படும். அதன்படி இந்த வருடமும் கடைவீதி காவல் நிலைய ஆய்வாளர் சசிகலா கோணியம்மனுக்கு சீர்வரிசைகளை எடுத்துச் சென்றார். முன்னதாக கோவில் நிர்வாகிகள் காவல் நிலையத்திற்கு வந்து ஆய்வாளருக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க கடைவீதி காவல்துறையினர் பழங்கள், புடவைகள், பூ மாலைகள் அடங்கிய சீர்வரிசைகளை எடுத்துச் சென்றனர்.